கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட டிசம்பர் மாதம் இருபத்தி நான்காம் நாளிலும் தினம் ஒரு இறைவாக்கின் வழியாக உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றும் கூட நாம் தியானிக்க இருக்கிற வார்த்தை யோவான் நற்செய்தி மூன்றாம் அதிகாரம் முப்பத்தி ஒன்றாம் வசனம். மேலிருந்து வருபவர் அனைவரையும் விட மேலானவர். ஆமேன். இயேசு மகாராஜாவின் கிறிஸ்து பிறப்பு நாளை இன்று இரவு நாம் கொண்டாட இருக்கிறோம். இன்று நள்ளிரவிலே நம்முடைய இல்லங்களில், நம்முடைய உள்ளங்களில் இயேசு மகாராஜா பாலகனாக பிறக்கிருக்கிறார். இந்த நன்னாளிலே இயேசு மகாராஜா எங்கிருந்து வந்தார்? அவர் மனிதராக இந்த உலகத்திற்கு வந்தார். எந்த இடத்திலிருந்து வந்தார்? கடவுள் என்கிற ஸ்தானத்திலிருந்து தன்னையே தாழ்த்தி மனித உருவெடுத்து இங்கு வந்து பிறந்தார் என்று நாம் வாசிக்கிறோம். ஆம், கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, எப்பேற்பட்ட கடவுளை நாம் நம்முடைய உள்ளத்திலே கொண்டிருக்கிறோம். அப்படியானால் எல்லாவற்றிற்கும் மேலானவர் தன்னையே தாழ்த்தி இந்த உலகத்திற்கு வந்து நம்முடைய பாவங்களுக்காக அவர் உயிர் விட்டார். அப்படியானால் நாம் எந்த அளவிற்கு அவருடைய பிள்ளைகள் என்று சொல்லிக் கொள்வதற்கு சாட்சி வாழ்க்கை வாழ வேண்டும். நம்மால் முடிந்த சிறிய உதவிகளை மற்றவர்களுக்கு செய்தாலே கடவுள் நமக்குள் மகிழ்வார். இந்த கிறிஸ்துமஸ் நாளிலும் கூட நாம் புது துணி எடுக்கிறோம், பலகாரங்கள் செய்கிறோம், கேக்கு வாங்கி சாப்பிடுகிறோம், ஸ்டார் கட்டி லைட்லாம் போடுறோம். எல்லாம் சந்தோஷம், எல்லாம் மகிழ்ச்சி தான். ஆனால் இந்த கிறிஸ்துமஸ் நன்னாளிலே யாராவது ஒரு ஏழைக்கு, நமக்கு தெரிந்த நம்முடைய பகுதிகளில் வசிக்கிற ஒரு ஏழை மக்களுக்கோ ஏழை குடும்பத்திற்கோ நம்மால் முடிந்த ஒரு சிறிய உணவு கொடுத்தால், ஒரு சிறிய பரிசு பொருள் வாங்கி கொடுத்தால், ஒரு கேக்கு டப்பா வாங்கி கொடுத்தா கடவுள் நமக்குள் மகிழ்வார். இதைத்தான் இயேசு மகாராஜா விரும்புகிறார். எல்லாவற்றிற்கும் மேலானவர் நமக்காக எல்லாவற்றையும் விட்டுவிட்டு இந்த மனித குலத்திற்காக அவர் பிறந்தாரே, மாட்டு தொழுவிலே பிறந்தாரே. அப்படியானால் அவருடைய பிள்ளைகளாகிய நாம் எந்த அளவிற்கு மற்றவர்களுக்கு அன்பை காட்ட வேண்டும். அன்பை நாம் பிறருக்கு கொடுக்கும் பொழுதுதான் கடவுள் நம்மை இன்னும் அதிகமாக அன்பு செய்வார். ஆகவே இந்த நன்னாளிலும் கூட நம்மால் முடிந்த ஒரு சிறிய உதவியை உங்களை சுற்றி இருக்கிற ஏழை எளிய மக்களுக்கோ குடும்பத்திற்கோ தனிப்பட்ட ஒரு நபருக்கோ நீங்கள் செய்யுங்கள். அதனால் கிடைக்கும் பலன் மிகவும் அதிகம். அதனால் கடவுள் நமக்குள் களி கூறுவார். மிகுந்த ஆசீரை நம் ஒவ்வொருவருக்கும் நிறைவாய் கொடுத்து ஆசீர்வதிப்பார். ஆமேன். நாம் ஜெபிப்போமா? அன்புள்ள இயேசு மகாராஜாவே, எங்கள் அன்பு தகப்பனே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட புதிய நாளுக்காக உமக்கு கோடான கோடி நன்றி அப்பா. இந்த அருமையான நாளிலும் நாங்கள் பெற்றுக்கொண்ட இந்த வாக்கின்படியாகவே எல்லாவற்றிற்கும் மேலான எங்கள் அன்பு தெய்வம் எங்களுக்காக மனிதராய் பிறந்தீரப்பா. உமது பிள்ளைகளாய் இருக்கிற நாங்களும் அன்பை விதைக்கும் பிள்ளைகளாக வாழ எங்களை தாழ்த்தி அர்ப்பணிக்கிறோம். இன்றும் தன்னுடைய பிறந்த நாள் மற்றும் திருமண நாளை கொண்டாடும் உமது பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் தகப்பன் நிறைவாய் ஆசீர்வதித்து எல்லா நலன்களாலும் நிரப்பிட அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பட்ட நாமத்திலே ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த அருமையான நாளிலே இயேசு மகாராஜா யார் என்பதை நாம் அறிந்திருக்கிறோம். அவருடைய பிள்ளைகளாகிய நாம் என்ன செய்ய வேண்டும் என்றும் கடவுள் ஆலோசனை கொடுத்திருக்கிறார். ஆகவே கடவுளுக்கு பிரியமுள்ள பிள்ளைகளாக அன்பை விதைப்போம். பண்டிகையை இன்னும் சிறப்பாக கொண்டாடுவோம். ஆமேன். God bless you.